என்னம்மா பண்ணுறீங்க?
கிட்ட வா. ஹாய், இங்கே பாருங்க, இது வந்து நம்மளோட வந்து ஸ்டார் ஃப்ரூட் மரம். இந்த பழம் வந்து ஒரு காலத்தில், ஒரு காலம்னா ரொம்ப காலத்துக்குலாம் இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழம் ஒன்றாவது கிடைக்காதா, ஸ்டார் ஃப்ரூட்டுன்றாங்களே, அதை சாப்பிட மாட்டோமா, ஒன்றாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி அலைஞ்ச நாட்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போது நம்ம வீட்லேயே நல்லா கொத்து கொத்தாக காய்க்குது. ஆனால் வந்து இப்போ அதை பறிக்கிறதுக்கும் நேரம் கிடையாது, சாப்பிட்றதுக்கும் ஆட்கள் கிடையாது. எது எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கிட்ட நம்ம கிட்ட இல்லாத வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அதோட அருமை வந்து நல்லாவே தெரியுது. நம்ம கிட்ட இருக்கும்போது அதோட அருமை தெரியல. இது வந்து இந்த சீசனுக்கு மட்டும்தான் காய்க்கும். நீங்கள் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா காய்க்காது. அப்போ என்ன ஆகும், ஐயோ நம்ம ஒரே ஒரு ஸ்டார் ஃப்ரூட் காய்க்காதான் நம்ம சாப்பிட மாட்டோமா அப்படின்ட்டு தோணும். அதே மாதிரி தாங்க நம்ம மனித வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், நம்ம கூட அன்பா அக்கறையாக இருக்கிறவங்கள அவங்க நம்ம கூட இருக்கும்போது அவங்கள வந்து நம்ம மதிக்க மாட்டோம், உதாசீனப்படுத்துவோம், அவங்களோட அருமை தெரியாமல் தான் இருப்போம். ஆனால் அவங்க நம்மளை விட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா, ஐயோ இன்னும் கொஞ்ச நாள் இருக்கக்கூடாதா, நம்ம நல்லா பார்த்துட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தோணும். அப்போ தான் அவங்களோட அருமையும் புரியும். அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க நம்ம நினச்சி நினச்சி பார்த்துட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுன்னா அவங்க நம்ம கூட இருக்கும்போது அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு அவங்களுக்கு வந்து நல்லதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்க கூட அன்பாக பேசி அவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் அவங்க நம்ம விட்டு போகும்போது கூட ஆ நம்ம கூட நல்லா இருந்தாங்க, நம்மளும் அவங்க கூட இருந்தோம் அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த பழம் இந்த சீசன் இல்லைன்னா அடுத்த சீசனுக்கு நமக்கு காய்க்கும். ஆனால் போனவங்க என்றைக்குமே திரும்பி வரமாட்டாங்கங்க. இதை மட்டும் மனசில் புரிஞ்சுக்கோங்க. பாய்.